திரு சிதம்பரம்பிள்ளை நடராஜ் அவர்கள் 9/1/2025 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 2:45 மணியளவில் கொழும்பில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சிதம்பரப்பிள்ளை செல்லம்மாள் தம்பதியினரின் மகனும், சுந்தரராஜ் சரோஜா தம்பதியினரின் அன்பு மருமகனும், விக்னேஸ்வரி வீணா அவர்களின் அன்பு கணவரும், மீனாட்சி மிஷால், சுமி சோனாட்சி ஆகியோரது பாசமிகு தந்தையும், ஆண்ட்ரூ கிரஹாம் ஆகியோரின் அன்பு மாமனாரும், பரமநாதன், காலம் சென்ற தனலட்சுமி, செல்லத்துரை, அருணாசலம், கமலாதேவி, கணேசன், சரோஜா, நாகராஜ் ஆகியோரின் சகோதரரும், எஸ் பிரபு, எம் பிரபாஷினி ஆகியோரின் மைத்துனரும், கே முரளி அவர்களின் சகலையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.